Pandian store new promo. Kumar கிட்ட அரசி ரொம்பவே வருத்தப்பட்டு தயவு செஞ்சு என்னை விட்டுடு குமார்ன்றாங்க. எதுக்காக என்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்க? வீட்டில் எல்லாரும் தேடிக்கிட்டு இருப்பாங்க அரசி, எல்லாரும் தேடுவாங்க தான், அதுக்காக நான் உன்னை விட்டுருவேன் சொல்லு. ஏன்னா உன்னை கஷ்டப்பட்டு நான் கடத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவ்வளோ சீக்கிரத்தில் நான் விட்டுருவேனா என்னன்றாங்க. கண்டிப்பாக உனக்கும் எனக்கும் இன்னைக்கு கல்யாணம் நடந்தே தீருன்றாங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் நான் விட்டுருவேனான்றாங்க. இங்கே பார், நான் சொல்கிறது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? எனக்கு புரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை அரசி, எனக்கு எல்லாமே புரியுது. ஆனால் புரியாத ஆள் யார் தெரியுமா? உனக்கு தான் அது புரிய மாட்டேங்குதுன்றாங்க. ரெண்டு பேரும் காதலிக்கிறோம்ல, அப்புறம் கல்யாணம் மட்டும் ஏன் பண்ணிக்க மாட்டேங்கிறன்றாங்க. இங்கே பார், உன் குடும்பத்துக்கு பிடிக்கலன்றதுக்காகலாம் நான் விட்டுட்டு போக மாட்டேன் அரசின்றாங்க. எனக்கு நீ வேணுன்றாங்க. நாளைக்கு அதே முகூர்த்தத்தில் உனக்கு எனக்கும் கல்யாணம் நடக்கும், என் வீட்டில எல்லாம் எதிர்பார்ப்போடு இருக்காங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுடு, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்ட்டு அரசி கோவப்பட்டு குமார் அடிச்சிடறாங்க. இங்கே பாரு அரசி, உன் கையால் அடி வாங்குறது ஒரு மாதிரி தனி சுகமாக தான் இருக்குது. நீ அடித்தாலையும் கொன்று போட்டாலையும் நான் கண்டிப்பாக கழுத்தில் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அரசி ரூமில் உட்காந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ, நீங்கள் தெரியாத இடத்துல வந்து அடித்து வச்சிருக்கான், வீட்டில் எல்லாரும் என்னை தேடிக்கிட்டு இருப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே அப்படின்ட்டு அரசி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அரசியை காணுன்ட்டு வீடியே அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. என்ன நடக்க போகுது, அதாவது அரசி காணுன்னு தெரிஞ்சால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள் பண்ண போகிறாங்க, பாண்டியனுடைய குடும்பம் எவ்வளோ அசிங்கப்பட்டு போக போகுது, அதனால பாண்டியன் உடஞ்சி போக போகிறாங்களா, இல்லை பாண்டியன் இது தாங்க முடியாத ஏதாச்சும் சூசைட் அட்டன் பண்ண போகிறாங்களா, இதுல இருந்து அந்த குடும்பம் எப்படி வெளியே மீண்டு வரப்போகுதுன்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.